சாரி அத்தை, உங்க நிலைமை எங்களுக்கு புரியுது அத்தை. நான் வேணா எல்லார்கிட்டயும் பேசுறேன். மிருவோட ஹெல்த் கண்டிஷனை சொல்லி புரிய வைக்கிறேன்.
ஐயோ வேதா, அதெல்லாம் எதுவுமே வேண்டாமா. நீ எதுக்கு போய் அவங்க கிட்ட எல்லாம் கெஞ்சணும்? உனக்காக நான் எவ்வளவு திட்டு வேணாலும் வாங்கிப்பேன், நீ ஏன் மருமக? ஆனா இவளுக்காக நான் எதுக்காக அடுத்தவங்க கிட்ட பேச்சு வாங்கணும்? செப்போ.
ஐயோ அத்தை, அவங்க ஒரு பேஷண்ட், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
ஐயோ வேதா, தயவு செஞ்சு இதே காரணத்தை சொல்லாதம்மா. இந்த பாருமா, இந்த வீடு உன்னோடது. இங்க யார் இருக்கணும் யார் இருக்க வேணாம்னு முடிவு பண்ண வேண்டிய எல்லா உரிமையும் உனக்கு மட்டும்தான் இருக்குது. நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேம்மா.